வணக்கம். ஆதிரா. போன பதிவில் நம்ம நீர்த்தலத்தை குறிக்கிற மாதிரி திருச்சியில் இருக்கும் ஜம்புலிங்கேஸ்வரர் ஆலயத்தை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு பஞ்சபூத தலங்களே கடைசியாக வாயு தலத்தை குறிக்கிற மாதிரி ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த சித்தூர் அருகில் உள்ள ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். பழங்கால தமிழ் ஆதாரங்களின்படி ஸ்ரீ காளஹஸ்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தெற்கின் கைலாஷ் என்றும் அதன் கரையில் அமர்ந்திருக்கும் சிறிய நதி தென்கின் கங்கை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் ராஜராஜ சோழனின் மகனுமான தென்னிந்தியாவை சேர்ந்த புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவருமான ராஜேந்திர சோழனால கட்டப்பட்டிருக்கு. இருநூற்றி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள்ல திருக்காலத்தியும் ஒன்று. திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற இந்த திருத்தலம் ஆந்திராவில சித்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலம் கண்ணப்பர் நாயனாரால பேர் பெற்ற தலம் என சொல்லப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் ஒன்றான இந்த திருத்தலம் வாயு தலத்தை சேர்ந்ததாகும். சைவ ஸ்தலமான இந்த திருக்காளஹஸ்தியில ஞான பிரசன்னாம்பிகை தாயாரோடு சிவபெருமான் காலத்திநாதராக அருள் பாலிக்கிறாரு. சோழர்களும் விஜயநகர ஆட்சியாளர்களும் இந்த கோயிலுக்கு பல கொடைகளை வழங்கியிருக்காங்க. ஆதிசங்கரர் இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த கோயில்ல கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த சோழர் கால கல்வெட்டுகள்ல பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரால ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறாம் ஆண்டு கோயிலின் நுழைவாயிலிருந்து சில அடி தூரத்துல ஒரு பெரிய கோபுரத்தை கட்டினாரு. இந்த கோபுரத்தை காளி கோபுரம்னு சொல்லுவாங்க. வெளிப்பிரகாரத்துல பாதாள கணபதி சன்னதியும் உள் பிரகாரத்துல சிவன் மற்றும் பார்வதி சன்னதியும் பார்க்கலாம். சைவ ஸ்தலமான இந்த திருக்காளஹஸ்தியில ஞான பிரசன்னாம்பிகை தாயாரோடு சிவபெருமான் காலத்திநாதராக அருள் பாலிக்கிறாரு.
இப்போ கோயிலோட வரலாறை பற்றி சொல்கிறேன். சிவகணங்களில் சேர்ந்த மூணு பேர் கைலாயத்தில் சிவபெருமானோட சாபம் பெற்று பூலோகத்தில் வந்து வாயுலிங்கத்தை பூஜை பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இந்த மூணு பேருமே சிலந்தியாகவும் பாம்பாகவும் யானையாகவும் இருந்து இந்த வாயுலிங்கமான ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரை வழிபட்டு வணங்கிட்டு இருந்தாங்க. ஸ்ரீ என்கின்ற சிலந்தியும் காலா என்ற பாம்பும் ஹஸ்தி என்கின்ற யானையோட பேரை வச்சு தான் இந்த திருத்தலத்துக்கு ஸ்ரீ காளஹஸ்தி அப்படின்ற பேர்லேயே விளங்கிச்சான். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வனமாக இருந்த இடத்துல வாயுலிங்கமாக தோன்றிய சிவபெருமானை வழிபட சிலந்தி ஒன்று தினமும் வருமா. மழையில நனைஞ்ச சிவபெருமானை கண்ட அந்த சிலந்தி தன்னுடைய வேதனையை தாங்க முடியாம அதோட உமிழ்நீர்ல இருந்து உருவாகும் சிலந்தி வலையை பின்னி அந்த சிவலிங்கத்தை பாதுகாத்து வச்சுதான்.
ஒரு நாள் பெரும் இடி ஒன்று இடிச்சதுனால அந்த சிலந்தி வலை எரிஞ்சு சாம்பலாக்கி விட்டது. சிலந்தியால அந்த வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாம அது இறந்தும் போச்சு. இதனால அந்த சிலந்தியின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் அதற்கு முக்தி கொடுத்தாராம். அதே போல தினமும் நாகம் ஒன்று அந்த லிங்கத்தை ஆற தழுவி மாணிக்கங்களை கக்கி அர்ச்சனையாக செய்து வழிபடுமாம். அதற்கு பின்னால வரும் யானை ஒன்று தன் தும்பிக்கையால் நீரை வாரி இறைத்து அபிஷேகம் செய்யுமா. பின்னாடி மலர்களை பறித்து வந்து அர்ச்சனையும் செய்து வருமாம். இதனால் அந்த மாணிக்கங்கள் கீழே விழுந்து சிதறி விடுவது உண்டு. தொடர்ந்து இது போல் நடந்து கொண்டிருக்கிறதுனால அந்த நாகத்திற்கு சந்தேகம் வந்தது. யானை இது போல செய்வதை அந்த நாகம் ஒரு நாள் பார்த்து விட்டதுனால உடனே கோபமுற்ற நாகம் யானையின் தும்பிக்கையினுள் சென்றுவிட்டு மூச்சடைக்க செய்தது. சுவாசிக்க முடியாம அந்த யானை பாறையில் மோதி மோதி கடைசியில் இரண்டும் இறந்து போனது. இவைகளின் பக்தி அமைச்சர் சிவபெருமான் இவர்களுக்கும் முக்தியை கொடுத்தார் என்ற ஸ்தல புராணம் எடுத்துரைக்கிறது. இந்த தலத்தில் வீற்றிருக்கும் காலத்திநாதர் உருவத்தில் கீழே இரண்டு தந்தங்களும் இடையில் பாம்பும் பின்புறம் சிலந்தியும் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காளஹஸ்தி கோயில் ராகு கேது பரிகார பூஜை செய்யறதுக்கு ரொம்பவே முக்கிய விசேஷமாக சொல்லப்படுது. திருமண தடை நீங்க தினந்தோறுமே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து ராகு கேது பரிகார பூஜை செய்துட்டு போறாங்க. அகத்தியர் இத்தலத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டு இங்க இருக்கும் விநாயகரை வணங்காமலே சென்று விட்டாராம். இதனால கோபமடைஞ்ச விநாயகர் அருகில் இருக்கின்ற பொன்முகலி ஆற்றை முழுவதுமாகவே வற்றி போகுமாறு செய்துவிட்டார். இதனால் மனம் வருந்திய அகத்தியர் விநாயகரை பிரதிஷ்டை செய்து வணங்கியதாக தல புராணம் கூறுகிறது. பிற்காலத்துல விநாயகர் பிரதிஷ்டை செய்த இடம் ஆழத்தில் சென்றதால இந்த விநாயகரை பாதாள விநாயகர் என்றும் அழைக்கிறாங்க. இன்றும் இந்த விநாயகரை தரிசிக்க பக்தர்கள் இருபது அடி ஆழத்திற்கு செல்ல வேண்டியதாக உள்ளது. நாமும் நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு தடவையாவது இந்த திருக்காலத்திநாதரை சென்று தரிசிச்சு முக்தி அடைவோம். ஓம் நம சிவாய.